அப்பா தேவனே, இரவு நேரம் வந்தாச்சு. நாள் முழுக்க நீங்க எனக்கு கொடுத்த கிருபைக்கும் பாதுகாப்பிற்கும் நன்றி அப்பா. இன்று எனக்கு என்னென்ன நடந்ததோ, நல்லதோ கஷ்டமோ எல்லாமே உங்க கையிலே வைக்கிறேன். என் மனசுல இருந்த குழப்பங்களையும் சோர்வையும் நீங்க துடைஞ்சிடுங்க அப்பா. கர்த்தரே, என் குடும்பத்தோட எல்லாரையும் உங்க ரத்தத்தாலே மூடி பாதுகாக்கணும். வெளியில போனவரும் வீட்ல இருக்குறவரும் எல்லாருக்கும் அமைதியா கவலையில்லாம இந்த இரவை கடக்க அருள் தாருங்க. எந்த தீங்கும் எந்த சோதனையும் எங்கள் வீட்டுக்கும் அருகே வரக்கூடாது. இயேசுவே, என் இதயத்துல உங்க அமைதி நிரம்பணும். சிந்தனையே சீராகட்டும். என்னால செய்ய முடியாத விஷயங்களையும் நீங்களா கவனிக்கணும் என்று உங்க காலடியில் வைக்கிறேன். இரவு தூங்குற நேரத்தில பயமோ கனவில வரும் கலக்கமோ கவலையோ எதுவும் வரக்கூடாது. என் தூக்கம் தூய்மையா ஆழமா அமைதியா இருக்கணும் அப்பா. உங்க தூதர்கள் எங்களை சுற்றி நின்று காக்கணும். அப்பா, இன்னைக்கு நான் தவறா நினைச்சதோ பேசினதோ செய்ததோ எல்லாத்துக்கும் மன்னிச்சுருங்க. நாளை நல்ல நாளா எழுந்து உங்க சித்தத்துக்கேற்றபடி நடக்க வலிமை தாருங்க. என் வேலைகளும் என் முயற்சியும் என் திட்டங்களும் உங்கள் ஆசீர்வாதத்தால தான் வெற்றியாகட்டும். ஒரு விஷயத்தையும் மறக்காம சொல்லணும் அப்பா. நான் களைப்பா இருக்கிறேன், மனசு சோர்வா இருக்கு, ஆனா உங்க அன்பு என்னை தூக்குது. என்னை நீங்க கைவிட மாட்டீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுக்காக நன்றி அப்பா. இரவு நேரமெங்கிலும் உங்க சந்நிதியும் சமாதானமும் சுகமும் எங்களை மூடி காத்து நிக்கணும். எங்கள் படுக்கைகளில் படும்போது கர்த்தர் நம்மோட இருக்கார் என்ற நிம்மதி நம்மை ஆட்கொள்ளணும். அப்பா, என்னையும் என் குடும்பத்தையும் என் பாதையையும் உங்க கையிலே ஒப்படைக்கிறேன். இரவு முழுக்க நீங்க காவல் காக்கணும். இயேசுவின் நாமத்திலே ஆமேன்.